எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் வந்து பார்க்க போகிறது வந்து மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சிகள் உள்ள காலி பணியிடங்கள் நிரப்பதற்கான அரசாணை வந்து இன்னைக்கு வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். எந்தெந்த துறைகள் அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். நம்பர் ஒன், நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகள். அதுதான் வந்து மாநகராட்சி, நகராட்சி மற்றும் பேரூராட்சிகள். D M A, Directorate of Municipal Administration. Number two, Tamil Nadu Water Supply and Drainage Board T W A D B, Tamil Nadu குடிநீர் வடிகால் வாரியம். Number three, Chennai Metropolitan Water Supply and Sewage Board C M W S S B, அதாவது சென்னை பெருநகர குடிநீர் வடிகால் மற்றும் கழிவுநீர் அகற்றும் வாரியம். இப்போ வேகன்சி டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். பணியிடங்கள் விவரம். டூ, உதவி பொறியாளர் சிவில் அண்ட் மெக்கானிக்கல், மொத்த பணியிடங்கள் நூற்றி நாற்பத்தைந்து. எந்த துறையிலனா CMWSSB. த்ரீ, உதவி பொறியாளர் நகராட்சி, துறை வந்து டிஎம்ஏ, மொத்த பணியிடங்கள் எண்பது. ஃபோர்த், உதவி பொறியாளர் சிவில், மொத்த பணியிடங்கள் ஐம்பத்தெட்டு, துறை வந்து டிடபிள்யூஏடிபி. நெக்ஸ்ட் ஃபிஃப்த்து, உதவி பொறியாளர் மெக்கானிக்கல், மொத்த பணியிடங்கள் பதினான்கு, துறை வந்து டிடபிள்யூஏடிபி. நம்பர் சிக்ஸ், உதவி பொறியாளர் எலக்ட்ரிக்கல், டிபார்ட்மெண்ட் வந்து CMWSSB, மொத்த பணியிடங்கள் எழுபத்தி ஒன்று. நம்பர் செவன், உதவி பொறியாளர் திட்டம், எங்கன்னா மாநகராட்சி, டிபார்ட்மெண்ட் வந்து டிஎம்ஏ, மொத்த பணியிடங்கள் நூற்றி ஐம்பத்தி ஆறு. இந்த ஏழு பணியிடங்களுக்கான பே ஸ்கேல், அதாவது உதவி விகிதம் வந்து இங்கே போட்டிருக்காங்க. முப்பத்தி ஏழாயிரத்தி எழுநூறுலேருந்து ஒரு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரத்தி ஐநூறு. Pay matrix level twenty. Number eight, நகரமைப்பு அலுவலர் நிலை இரண்டு மற்றும் உதவி பொறியாளர் திட்டம் நகராட்சி, மொத்த பணியிடங்கள் பன்னிரெண்டு, டிபார்ட்மெண்ட் வந்து டிஎம்ஏ. நம்பர் நைன், இளநிலை பொறியாளர், டிபார்ட்மெண்ட் வந்து டிடபிள்யூஏடிபி, மொத்த பணியிடங்கள் இருபத்தி நான்கு. இரண்டு பணியிடங்களுக்கான ஊதிய விகிதம் வந்து முப்பத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்தி முப்பத்தோராயிரத்தி ஐநூறு. Pay matrix level thirteen. Number ten, தொழில்நுட்ப உதவியாளர், மொத்த பணியிடங்கள் இரநூத்தி ஐம்பத்தி ஏழு, டிபார்ட்மெண்ட் வந்து டிஎம்ஏ. நம்பர் லெவன், வரைவாளர் மாநகராட்சி, டிபார்ட்மெண்ட் வந்து டிஎம்ஏ, மொத்த பணியிடங்கள் முப்பத்தைந்து. நம்பர் டுவெல், வரைவாளர் நகராட்சி, மொத்த பணியிடங்கள் நூற்றி முப்பது, டிபார்ட்மெண்ட் வந்து டிஎம்ஏ. நம்பர் தேர்ட்டீன், பணி மேற்பார்வையாளர், மொத்த பணியிடங்கள் தொண்ணூற்றி ரெண்டு, துறை வந்து டிஎம்ஏ. ஃபோர்டீன், நகரமைப்பு ஆய்வாளர் மற்றும் இளநிலை பொறியாளர் திட்டம், மொத்த பணியிடங்கள் நூற்றி ரெண்டு, துறை வந்து டிஎம்ஏ. இந்த ஐந்து பணியிடங்களுக்கான ஊதிய விகிதம் வந்து முப்பத்தஞ்சாயிரத்தி நானூறுலேருந்து ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்தி நானூறு. பே மெட்ரிக்ஸ் லெவல் வந்து லெவன். நெக்ஸ்ட் ஃபிஃப்டீன் வந்து பணி ஆய்வாளர், மொத்த பணியிடங்கள் முந்நூற்று அறுபத்தி ஏழு, டிபார்ட்மெண்ட் வந்து டிஎம்ஏ. பணிக்கான ஊதிய விகிதம் வந்து பதினெட்டாயிரத்தி இரநூறுலேருந்து அறுபத்தி ஏழாயிரத்தி நூறு. பே மெட்ரிக்ஸ் லெவல் வந்து ஃபைவ். நெக்ஸ்ட் சிக்ஸ்டீன் வந்து துப்புரவு ஆய்வாளர், எங்கெங்கன்னா மாநகராட்சி மற்றும் நகராட்சி, மொத்த பணியிடங்கள் இரநூத்தி நாற்பத்தி நான்கு, டிஎம்ஏ டிபார்ட்மெண்ட். இந்த பணிக்கான ஊதிய விகிதம் வந்து முப்பத்தஞ்சாயிரத்தி நானூறுலேருந்து ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்தி நானூறு. டிஎம்ஏ துறையில் ஆயிரத்தி அறநூற்றி இருபத்தி ஒன்றும், TWADB டிபார்ட்மெண்ட்டில் தொண்ணூத்தாறு பணியிடங்களும், CMWSSB டிபார்ட்மெண்ட்டில் இரநூத்தி பதினாறு பணியிடங்களும், மொத்தம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்று பணியிடங்களுக்கு எதன் மூலம் அப்ளை பண்ண முடியும்னா த்ரூ ஆன்லைன் மூலமாக, இந்த வெப்சைட் மூலமாக தான் அப்ளை பண்ணணும். என்ன வெப்சைட்னா W W dot T N M A W S dot you can apply dot com என்ற வலைதளம் மூலம் மட்டும்தான் நம்ம அப்ளை பண்ண முடியும். போஸ்டிங்க்கு எந்த தேதியிலேருந்து அப்ளை பண்ணலான்னா ஒன்பது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து அப்ளை பண்ணலாம். என்றைக்கு முடியுது லாஸ்ட் டேட் அப்படின்னா பன்னிரெண்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அப்ளிகேஷனை ஏதாவது தவறுதலாக மிஸ்டேக் பண்ணிட்டீங்க, அதை கரெக்ஷன் பண்ணணும், அதற்கான தேதி கொடுத்துருக்காங்க. எப்போ இருந்து பண்ணலாம் அப்படின்னா பதிமூன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினஞ்சு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ டோட்டலாக த்ரீ டேஸ் கொடுத்துருக்காங்க. இந்த பணியிடங்கள்லாம் எப்படி நிரப்ப போகிறாங்க அப்படின்னா த்ரூ ரிட்டன் எக்ஸாமினேஷன் மூலமாகவும் அதே மாதிரி நேரடி நியமனம் மூலமாகவும் நடக்க போகுது. எக்ஸாமில் யார் கண்டக்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னா அண்ணா பல்கலைக்கழகம், அண்ணா யூனிவர்சிட்டி. கல்வி தகுதியை அப்ளை பண்ணக்கூடிய கேண்டிடேட்ஸ் வந்து இந்த இணையதளம் கொடுத்துருக்காங்களே அதன் மூலமாக நீங்கள் போய் பார்த்துக்கலான்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி ரிட்டன் எக்ஸாமினேஷனுக்கான டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. For post in candidate having qualification of degree in planning. Serial number ஒன்லேருந்து எட்டு, அப்புறம் வந்து பதினான்கு மற்றும் பதினாறு அந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணதுக்கான ரிட்டன் எக்ஸாம் டீட்டெயில்ஸ் வந்து என்னென்னா,
என்ன பேப்பர்னால் பேப்பர் ஃபஸ்ட்டில் வந்து சப்ஜெக்ட் பேப்பர் டிகிரி ஸ்டாண்டர்ட். இதுக்கப்புறம் இதுமாதிரி பேப்பர் டூ வந்து அன்னைக்கு டேட்லேயே மதியம் கண்டக்ட் பண்ணுறாங்க. அதுவும் கம்பல்சரி பேப்பர். என்னென்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு, ஸ்டாண்டர்ட் வந்து எஸ்எஸ்எல்சி. இதுக்கு என்றைக்கு எக்ஸாம் அப்படின்னா முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நெக்ஸ்ட் வந்து பார்ட் பியில் வந்து ஜென்ரல் ஸ்டடீஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அது என்னென்னா டிகிரி ஸ்டாண்டர்டில்.
அடுத்து வந்து சீரியல் நம்பர் ஒன்பதுலேருந்து பதிமூணு மற்றும் பதினாலு மற்றும் பதினைந்து candidate having qualification of diploma in civil and diploma in architecture போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறவங்களுக்கான எக்ஸாம் வந்து என்றைக்கு அப்படின்னா டுவெண்ட்டி நைன் சிக்ஸு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலையிலேயும் மதியமும். இந்த போஸ்டிங்க்கான ரிட்டன் எக்ஸாமுக்கான ஃபஸ்ட் பேப்பர் வந்து subject paper diploma standard and paper two வந்து compulsory Tamil eligibility test S S L C standard and part B வந்து ஜென்ரல் ஸ்டடீஸு, அதுவும் டிப்ளமோ ஸ்டாண்டர்டு. என்ன கிளியரான டீட்டெயில்ஸ் வேணும்னா நீங்கள் அந்த வெப்சைட்டில் போய் பார்த்துக்கலாம். அது ஓப்பனாக இருக்கும்போது பார்த்துக்கோங்க. இல்லை இன்னும் உங்களுக்கு நிறைய டவுட்ஸ் இருந்தால் உங்களுக்கு வந்து அந்த ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காங்க, டோல் ஃப்ரீ நம்பர், அங்கேருந்து கேட்டுக்கலாம். இல்லைன்னா மெயில் ஐடி கொடுத்துருக்காங்க, அதன் மூலமாக நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.